திருமணம் செய்யாம சிங்கிளா இருப்பது வரமா சாபமா? ஜப்பான், கொரியா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல மேரேஜ் லைஃப்ன்றது ஒரு சுமை. அதுவும் குழந்தைங்க பெத்து வளர்க்கிறது இன்னும் பெரிய சுமையா நினைச்சு அங்க இருக்க யங் ஜெனரேஷன்ஸ் மேரேஜ் பண்ணிக்காமையே சிங்கிளா வாழ்றாங்க. இப்போ இந்தியாவிலையும் இந்த கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா பரவ தொடங்கி இருக்கு. அமெரிக்கால கடந்த 2023ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி 18 வயதிற்கு மேற்பட்ட 127 மில்லியன் சிங்கிள்ஸ் இருக்காங்கன்னும், அதுல 53% பெண்களும் 47% ஆண்களும் இருக்கிறதா சொல்றாங்க. இப்போ இருக்க காலகட்டத்துல மேரேஜ் பண்ணாம சிங்கிளாவே இருக்கிறது வரமா இல்ல சாபமாங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சிங்கிளா இருக்கதால என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு திருமணமாகாத நபர்கிட்ட இந்த லைஃப் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டோம்னா, நான் மேரேஜ் பண்ணிட்டு குடும்பம் குழந்தைங்கன்னு உங்களை மாதிரி கஷ்டப்படாம என்னோட லைஃப்பை நான் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் ஒய்ஃபோட டார்ச்சர் இல்லாம இருக்கேன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே சுதந்திரமா இருக்கணும், எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாம இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிங்கிளா இருக்கிறது தான் ஹாப்பியா இருக்கும். ஒரு சில குடும்பத்துல ஒரே பிள்ளையா இருப்பாங்க. அவங்க மேரேஜ் பண்ணிக்காம தனியா இருக்கிறதுனால வயசான பெற்றோர்கள் இன்னும் பாதுகாப்பாகவும் அன்பாவும் பார்த்துக்க முடியும். வயசான காலத்துல அவங்களுக்காக நேரம் ஒதுக்கி அவங்கள ரொம்ப மகிழ்ச்சியாவும் பார்த்துக்க முடியும். சிங்கிளா இருக்கதால பொருளாதார ரீதியா வர பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். தனி ஆளா இருக்கதால அவங்களோட செலவுகள் குறையுது. பார்ட்னருக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம குழந்தைங்க இருந்தா அவங்களோட படிப்பு செலவுக்காகவே வருமானத்தோட பெரும்பகுதி காலியாயிடும். அது மட்டும் இல்லாம அடிக்கடி அவங்களோட பார்ட்னரை ஹாப்பியா வச்சுக்க சர்ப்ரைஸ் பண்ணி கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுலயே சம்பளத்துல முக்கால்வாசி பணம் காலியாயிடும். ஆனா கல்யாணம் பண்ணிக்காம தனியா இருக்கவங்க இந்த செலவெல்லாம் இல்லாம அவங்களோட வருமானம் மொத்தத்தையுமே சேவிங்ஸ்ல போட்டுக்கலான்னு நிறைய சிங்கிள் சொல்றாங்க. ஒரு family ன்னு வரும்போது அதுக்கு ஏத்த மாதிரி பெரிய வீடு, பெரிய கார்னு செலவுகள் நீண்டுகிட்டே போகும். ஆனா தனிநபரா இருக்கும்போது சின்னதா ஒரு வீடும் காரும் போதும். இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்னன்னா, ஒரு வீட்டுல ஒருத்தர் மட்டும் இருக்கும்போது அவங்களுக்கு பெருசா வேலைகள் எதுவும் இருக்காது. ஒருத்தருக்கு மட்டும் சாப்பாடு செய்யறது, துணிகள் துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு சுத்தம் செய்யறது, இது எல்லாமே ஈஸியா முடிஞ்சிடும். ஆனா ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்கும்போது இந்த வேலைகள் எல்லாமே ரொம்ப அதிகமா இருக்கும். இதனால சிங்கிளா இருக்கதே நல்லதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தனிநபரா இருக்கதால லைஃப் பார்ட்னரை பத்தின எந்த கவலையும் இல்லாம இருக்கலாம். அவங்க வெளியில போயிட்டாங்கன்னா அவங்க எப்ப வருவாங்கன்னு எதிர்பார்க்க தேவையில்லை. அவங்களோட சேஃப்டி பத்தின கவலையும் இல்லாம இருக்கலாம். மேலும் சொந்தமா முடிவெடுக்கலாம். நமக்கு என்ன பிடிக்குதோ அதை தைரியமா செய்யலாம். நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் இலக்குகள்ல கவனம் செலுத்த முடியும்னு சிங்கிள்ஸ் எல்லாருமே நினைக்கிறாங்க. என்னதான் சிங்கிளா இருக்கும்போது எல்லா வித சந்தோஷமும் இருந்தாலும் தனியா இருக்கதால லீவ் டேஸ்ல ஃபங்க்ஷன் டைம்லலாம் ரொம்ப தனிமை உணர்வும் மன அழுத்தமும் அதிகப்படியான பாதிப்பை கொடுக்கும். ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகும்போது தனியா போக சங்கட்டமா ஃபீல் பண்ணுவாங்க. தனக்கு உடம்பு சரியில்லைன்னா கவனிச்சுக்கிறதுக்கு நம்ம கஷ்ட காலத்துல நம்ம கூட ஆறுதலாகவும் ஆதரவாகவும் ஒருத்தர் இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். வாழ்க்கையில நம்மளோட சந்தோஷத்தையும் சோகத்தையும் ஷேர் பண்ணிக்க ஒருத்தர் இல்லாம மன அழுத்தம், பதட்டம், நம்ம வாழ்க்கையில நமக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற நினைவு, தேவையில்லாம கோவப்படுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெருசா யோசிச்சு கவலைப்படுறதுன்னு நிறைய பிரச்சனைகளை சிங்கிள்ஸா இருக்கவங்க அனுபவிக்கிறாங்க. ஆயிரம் தொல்லைகள் இருந்தாலும் திருமணமும் குடும்பமும் தர்ற நம்பிக்கையும் தைரியமும் சிங்கிளா இருக்கிறதுல கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். எல்லா சந்தோஷங்களும் கஷ்டங்களும் திருமண வாழ்க்கையிலயும் இருக்கு, சிங்கிளா வாழ்றதுலயும் இருக்கு. எல்லாமே நம்மளோட மனசை பொறுத்தது தான். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கைய யாருமே வாழ முடியாது. இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அதனால நமக்கு கிடைச்ச வாழ்க்கைய வரமா நினைச்சு நல்லபடியா வாழ்வோம். Bye friends.